Welcome back viewers. நாம டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரீவியஸ்ல கேட்டிருக்கக்கூடிய டைபாய்டு தொற்றை தடுக்க எந்த தடுப்பூசி பயன்படுத்தப்படுகிறது, அதாவது எந்த தடுப்பூசி செலுத்தப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. டைபாய்டுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Option A DPT, option B MMR, option C TAB and option டில ஓபிவின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் சி தான் இதுக்குரிய சரியான ஆன்சர். அதாவது டைபாய்டு தொற்றை வந்து தடுக்கிறதுக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய இன்ஜெக்ஷன் என்ன அப்படின்னா டிஏபி அப்படிங்கிற இன்ஜெக்ஷன் தான் கொடுக்குறாங்க. இது எதை தடுக்கும் அப்படின்னா சால்மோனெல்லா டைபி அப்படிங்கிற மைக்ரோ ஆர்கானிசம் நம்மளை இன்ஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு இதை நம்ம உடம்புல செலுத்துறாங்க. இதை ரெண்டு வழியா செலுத்துவாங்களாம். ஒன்று வாய் வழி தடுப்பூசியாகவும் போடுறாங்களாம், இன்னொன்று ஊசி மருந்து தடுப்பூசியாகவும் போடுறாங்க. இது வந்து வாய் வழி தடுப்பூசினா என்னன்னா இது மாத்திரைகளாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய டிஏபி தான் சரியான ஆன்சர். ஸோ ஃபர்தரா பேலன்ஸ்ல இருக்கக்கூடிய டிபிடி அப்படின்னா என்னன்னா அதுவும் செலுத்தக்கூடிய ஒரு தடுப்பூசி தான். அது குழந்தைகளுக்கு டிப்தீரியா டெட்டானஸ் அதுக்காண்டி வராம இருக்கக்கூட ப்ரீவியஸா செலுத்தக்கூடிய ஒரு இன்ஜெக்ஷன். ஓகேவா? அதுக்கடுத்து ஆப்ஷன் பில இருக்கக்கூடிய எம்எம்ஆர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தட்டம்மை தாளம்மை போன்ற அம்மை நோய்கள் வராம இருக்கிறதுக்காண்டி செலுத்தக்கூடியது. அண்ட் ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய டேப் தான் நம்ம சரியான ஆன்சர்னு பார்த்தோம், டைஃபாய்டு தொற்று தடுக்கிறது. அண்ட் ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய ஓபிவி அப்படிங்கிறது போலியோ வராம தடுக்கிறதுக்கு செலுத்தக்கூடிய தடுப்பூசி. ஓகேவா? ஸோ டைஃபாய்டு தொற்றை தடுக்க எந்த தடுப்பூசி பயன்படுத்துகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய டிஏபி இதுதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள புதுசா அப்பதான் நீங்க வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.